இதோட இந்த பிரச்சனையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் கண்டிப்பாக இருக்க போகிறதில்ல. பாக்கியாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னும் பாக்கியாவுக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அடிப்பட்ட பாம்பு எப்படி அமைதியாக இருக்கும், மறுபடியும் எப்படா வாய்ப்பு கிடைக்கும் நம்மளை அடித்தவங்களை கொத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ சுதாகருமே எப்படியோ நம்ம பாக்கியா பேசி இந்த சுதாகர்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த சுதாகருக்கு சுத்தமாக அதில் துளி கூட விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாமல் தான் அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால பாக்கியமெல்லாம் பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. போன இனியா வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட சுதாகர் வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போன சுதாகர் ரொம்பவே வந்து அப்படியே பயங்கர கோவத்தில் உட்காந்துருக்கிறாரு. இங்கே அவங்களோட ஒய்ஃபு வராங்க. என்னங்க என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா பிஸ்னஸில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பிஸ்னஸ்லலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அந்த பாக்கியானால தான் பெரிய பிரச்சனையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க என்ன ஆச்சு? அதான் நீங்கள் தான் ரெஸ்டாரண்ட்டை தான் எழுதி வாங்கிட்டீங்களே ஏமாற்றி, அப்புறம் எதுக்குங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க இன்னமும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் இப்போது 40 லட்சத்தை அந்த பாக்கியாவுக்கு தூக்கி தர மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட இந்த சுதாகர் ஒய்ஃபுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னங்க அவ்வளோ சீக்கிரத்தெலாம் நீங்கள் இவ்வளோ பெரிய பண அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் யாருக்குமே தந்துட மாட்டீங்களே, எப்படி அந்த பாக்கியாவுக்கு போயிட்டு தந்தீங்க? எனக்கு தரணும்லாம் ஆசை கிடையாது, அந்த பாக்கியா பேசியே என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டா, சரியான திமிரு பிடிச்சவளாக தான் இருப்பா போலையே, என்கிட்ட அவ்வளோ பேச்சு. ஆல்ரெடி வந்து நான் அவள் ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கினது மட்டும் இல்லாமல் அவளோட இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் நான் அவளுக்கு பெரிய ஆப்புக்கு வச்சுட்டேன். நான் அந்த ரெஸ்டாரண்ட்டையுமே வந்து அவங்க ஓனர்கிட்ட சொல்லி வாங்கிட்டேன். ஆனால் நான் தான் வாங்கினேன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டாளுங்களுக்கு யாருக்குமே தெரியாது, வேற ஒருத்தவங்க வாங்கினதாக தான் வந்து சொல்லி வச்சுருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட சுதாகர் ஒய்ஃபுக்கு அப்படியே அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க, என்ன இவ்வளோ நடந்திருக்கு, ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து சொன்னீங்களா? இது என்ன நீங்கள் பண்ணுறது என்ன கரெக்டாங்க? நம்ம வந்து அந்த வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்துருக்குறோம், நம்ம பையன் இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குறான் இனியா வந்ததுக்கப்புறம், இந்த மாதிரிலாம் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் போய் கேட்டப்பயே வந்து அந்த பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட்டை எனக்கு கொடுத்துருந்தா நான் வந்து சரி அமைதியாக போயிருந்திருப்பேன். இந்த கல்யாணத்தையே நான் எதுக்கு நடத்தினதா நீ நினச்சிட்டு இருக்கிற, எல்லாம் நான் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அந்த பாக்கியா எவ்வளோ திமிராக இருந்தால் இப்போது அந்த ரெஸ்டாரண்ட்டையே தொலைச்சிட்டு நிற்கிறாளா, இருக்கட்டும். ஆனாலும் அவள் திமிரு வந்து அடங்கலை. இப்போ என்கிட்ட இருந்து பணத்தையுமே வாங்கிட்டா. ஆனால் நான் இதோட விட்டுற மாட்டேன், கண்டிப்பாக என்கிட்ட பகைச்சவங்களை நான் வந்து வாழவே விட மாட்டேன். அந்த லிஸ்ட்டில் தான் இப்போ இந்த பாக்கியாவும் இருக்கிறா. கண்டிப்பாக அவளுக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை கொடுத்து அவன் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் என்ன சொன்னால் கேட்கவா போகிறீங்க? நீங்கள் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் மூணு கால் தான் சொல்லிட்டு ஒத்த காலில் பிடிவாதமாக நிற்பீங்க. என்னமோ பண்ணுங்க. ஆனால் இது மூலம் வந்து நிதிஷ் லைஃப் மட்டும் கேட்டால் நான் வந்து அமைதியாக இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் இதனால வந்து நம்ம பையன் வாழ்க்கைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ போம்மா, போயிட்டு உன் வேலையை பாரும்மா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க ஒய்ஃபை பிடிச்சி திட்டுறாரு இந்த சுதாகர். இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனியா தற்செயலாக அந்த பக்கம் வந்துட்டு இங்கே பேசுகிறத எல்லாத்தையுமே வந்து கேட்டாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் இங்கே அம்மாவும் சொல்லலை, அன்னைங்க யாருமே ஒரு வார்த்தை சொல்லலையே நம்மக்கிட்ட. இந்த அங்கிள் வந்து இவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரரா? அப்போவே வந்து எனக்கு அந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பமே கிடையாது. அதான் நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். அம்மா கிட்ட வந்து சொன்னேன், வேணாம்மா நீ சொல்லு, நான் இப்போவே வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுறேன், ரெஸ்டாரண்ட்டை இது பண்ணி தான் எனக்கு வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு தேவையே கிடையாது. எவ்வளோ பேசி பார்த்தேன், அம்மா கேட்டாங்களா? இப்போ அம்மாவுக்கு இதெல்லாம் தேவை தான், ஆனால் இதை நான் அப்படியே விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே கோவத்தோட இனியா வந்து வராங்க. இங்கே சுதாகர்கிட்டயுமே கேட்குறாங்க, என்ன அங்கிள் ஏதோ ஆண்டி கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு என்ன இவ எல்லாத்தையுமே கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ஒரு மாதிரி முழிச்ச மாதிரி நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அங்கிள் நீங்கள் எதுவும் பொய் சொல்லாதீங்க, நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேன். என்ன என் அம்மா கிட்ட இருந்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கிட்டீங்க, எழுதிட்டீங்களா, வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் எங்கம்மா வாங்கினேன், நான் உன் பேரில் தான் மாற்றி எழுதி வாங்கியிருக்கிறேன், உங்கள் அம்மா உனக்கு கிஃப்டாக தான் கொடுத்துருக்குறாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ கிஃப்டா? நான் கிஃப்ட்டை வந்து என்னாலலாம் ஏற்றுக்க முடியாது. இத்தனைக்கும் அம்மா அப்படிலாம் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, ஒன்லி என் பேரை மட்டும்தான் மாற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. என் பேரில் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை எழுதி கொடுக்குறதா எந்த ஒரு நியூஸுமே எனக்கு வரலையே. இதெல்லாம் எப்போது நடந்தது? நீங்கள் எல்லாமே இப்படி பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் தான் பிளான் பண்ணி பக்காவாக. கண்டிப்பாக அம்மா வந்து இப்படி பண்ணியிருந்திருக்கவே மாட்டாங்க, ஏன்னா அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்கு அங்கிள் இவ்வளோ பொய் சொல்கிறீங்க நீங்கள்? பேசுனதை தான் நான் எல்லாத்தையுமே கேட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. இங்கே பாரும்மா இனியா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு எதுவுமே தெரியாது சரியா? உங்கள் அம்மா தான் நான் ஏமாத்திட்டு தான் வந்து நினச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன அந்த ரெஸ்டாரண்ட்டு ஓம் பேரில் தானே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எவ்வளோ பணம் தேவையோ நான் அதை கொடுத்துட்டேன் 40 லட்சத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வெறும் 40 லட்சம் தான் வந்து இதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. அவ்வளோதாம்மா, நாங்கள் உங்கள் அம்மாவுக்கு கூட இதில் சம்மந்தம் தான், அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் அந்த அமௌண்ட்டு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அப்புறம் எதுக்கு இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் எங்கள் அம்மா கிட்டேருந்து பிடுங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, அது வேற ஒருத்தவங்க வாங்கினாங்க, உங்கள் அம்மா தான் வந்து அதுலேயும் என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அங்கிள் என் காதில் ஒன்றும் பூ சுற்றாதீங்க, எங்கள் அப்பா எங்கள் பாட்டி எங்கள் அம்மா கூட வந்து சில டைம் வந்து ஏமாந்து நிற்பாங்க. ஆனால் நான் எப்போவுமே ஏமாற மாட்டேன், சரிங்களா? நீங்கள் பேசுனது எல்லாத்தையுமே நான் தெளிவாக கேட்டுட்டு தான் பேசுகிறேன். நீங்கள் பண்ணது ரொம்பவே தப்பு. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என் வீட்டுக்கு போகிறேன். நான் என் வீட்டுக்கு போயிட்டு என்ன தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு போகிறாங்க. வந்ததுமே இனியா ரொம்பவே கோவத்தோட கத்துறாங்க. அம்மா, பாட்டி, டாடி எங்கே இருக்கிறீங்க? எல்லாரும் கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறாங்க. என்ன இனியா சவுண்டு கேட்குது? இனியா வந்து டூர் போயிருக்கிறாளே, அதுக்குள்ளேயுமா வந்துட்டா? ஒரு வாரத்தை நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலையே, இவ்வளோ கோவத்தோடு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க ரூம் விட்டு வேகமாக வெளியே ஓடி ஓடி வராங்க. இங்கே பாட்டி அண்டு கோபி செழியன் இவங்களை பார்த்ததுக்கு அப்புறமே இன்னுமே பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு கோபம் அதிகரிக்குது. பாட்டி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். எனக்கு எல்லா உண்மையுமே தெரியும். உங்கள் பணத்தை ஆசையில் நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க தெரியுமா? இப்போ என்னோட அம்மா ரெஸ்டாரண்ட்டே வந்து விட்டு கொடுத்துட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு? இதுவே வந்து உங்களோட ரெஸ்டாரண்ட்னா நீங்கள் வந்து எப்படி அப்படியே தாரை வார்த்துட்டு இருப்பீங்களா, கொடுப்பீங்களா? இதுவே அப்பா ரெஸ்டாரண்ட்னா நீங்கள் விட்டுருவீங்களா? என் அம்மானா உங்களுக்கு இலக்காரமா? சொல்லுங்கள். எங்கள் அம்மா அப்போவே இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த கல்யாணமே வந்து எதுக்காக நடந்திருக்குன்னு தெரியுமா? எல்லாம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக. எல்லாம் வந்து அம்மாவை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த அங்கிள் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து எல்லா உண்மையுமே இங்கே கோவத்தோட நம்ம இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே நம்ம கோபிக்கு வந்து உண்மை புரிய வருது. இங்கே செழியனுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துட்டு, ஏ இனியா, இனியா ஏன் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்க? வந்ததுமே ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற? ஏ அதுக்குள்ளேயும் என்ன இந்த பாக்கியா உங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாளா ரெஸ்டாரண்ட் போன விஷயத்த? இப்போ என்ன ரெஸ்டாரண்ட் ஓம் பேரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உன் மாமனார் அதுக்கான பணத்தையுமே கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, பணத்தை கொடுத்துட்டா எல்லாமே சரியாயிடுமா? பணத்தை விட எங்கள் அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டு தான் முக்கியம். உங்களுக்கு என்ன தெரியும்? எங்கள் அம்மாவோட கனவே அதுதான். நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கனால வந்து நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க. எங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ வலிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட என் வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நான் எதுவும் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மாட்ட நான் அவ்வளோ டைம் கேட்டேன். கால் பண்ணுறப்பெல்லாம் அடிக்கடி ரெஸ்டாரண்ட்டை பற்றி கேட்டேன். என் அம்மா ஒரு வார்த்தை பேசலை. இப்போ கூட எனக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்னு நினச்சிங்க? அங்கே அங்கிளும் ஆண்டியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அம்மா மேலே எவ்வளோ ஒரு வஞ்சகம் அவங்க வச்சுருக்கிறாங்க. நான் காதால் கேட்டேன். இதுக்கப்புறமும் அந்த வீட்டில் நான் இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி இனியா பேசுகிறத கேட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்புறாங்க. இனியா தயவு செஞ்சு மன்னிச்சிடு, எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. பணக்கார குடும்பமாக இருக்குது, உன்னை பொண்ணு வேற கேட்குறாங்க, அங்கே எப்படினாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துனா உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், நீயும் அங்கே ராணி மாதிரி இருப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்கள் மன்னிப்பை போயிட்டு குப்பையில் தூக்கி போடுங்க. நான் ஒன்றும் பாக்கியலட்சுமி இல்லை. நீங்கள் பண்ணுற தப்பெல்லாம் மன்னிச்சுக்கிட்டு அமைதியாக இருக்க.
எத்தனை டைம் நீங்கள் வந்து தப்பு பண்ணுவீங்க? இப்போது என் வாழ்க்கை போனதுக்கு நீங்கள் தான் காரணம். இப்போது நிதிஷ் வந்து நல்லவராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. நிதிஷ் இப்போ இன்னும் அவங்க அப்பாவே இப்படிப்பட்ட ஒரு ஆளாக இருக்கும்போது அவர் எப்படி இருப்பார்? அவரோட கேரக்டர் இன்னும் எனக்கு முழுசாக தெரியலை. இன்னும் போக போக கண்டிப்பாக வந்து அதுவுமே தெரிய வரும். அப்போது உங்கள் மூஞ்சி எங்கே வச்சுருப்பீங்க? சொல்லுங்கள். என் அம்மா அப்போவே இந்த கல்யாணம் வேணான்னு சொன்னாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு. யாராச்சும் நீங்கள் கேட்டிங்களா? உங்களை நான் எப்போதுமே மன்னிக்கவே மாட்டேன். டாடி உங்களையும் தான், செழியண்ணா நீங்களும் தான், நீங்களும் தானே இதுக்கு பின்னாடி இருக்கிறீங்க. அந்தளவுக்கு வந்து கம்பல் பண்ணீங்க. அம்மா பேசுகிறது எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாமல் இப்போ அம்மா ரெஸ்டாரண்ட்டையும் இழக்க விட்டுருக்குறீங்க. நீங்கள் எல்லாருமே இருந்து மொத்தமாக மறைச்சிருக்கிறீங்க அப்படின்னு வந்து இங்கே இனியா வந்து ரொம்ப செமத்தியாக இந்த ஈஸ்வரி பாட்டியை வாங்க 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 வாங்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கோபி செழியன் வாய் அடைச்சி போய் நிற்கிறாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி கண்ணீர் விட்டு கதறாங்க. நெக்ஸ்ட்டு இனியா பாக்கியா கிட்ட வராங்க. ஏம்மா இப்படி பண்ண? இதுக்காக தான் என்கிட்ட வந்து நீ அடிக்கடி கேட்டியா, உங்ககிட்ட எல்லாருமே நல்லா நடந்துக்கிறாங்களா, பேசுகிறாங்களா, அன்பாக இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு இவ்வளோ ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்துக்கிட்டு என்ன சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியேம்மா? ஓ, இந்த நல்ல குணத்தை தாம்மா மற்றவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பாட்டி கூட, இந்த பாட்டிக்கு அருமை அருமை எப்போதுமே வந்து புரியாது. அப்பா ஒரு மாதிரி, நீ ஒரு மாதிரி தான் அந்த பாட்டி எப்போவுமே வந்து பார்க்குறாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட உனக்காக அவங்க ஃபீல் பண்ணவே மாட்டாங்கம்மா. உன்னோட ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு, நீ தான் வந்து உடஞ்சி போயிருப்ப. ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும் அது உனக்கு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து விட்டுற மாட்டேன், உன்னோட ரெஸ்டாரண்ட்டை நான் மறுபடியுமே உனக்கே தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம் இனியா, எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம் சரியா? இதனால வந்து உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நான் தான் அவர்கிட்ட அந்த பணத்தை வாங்கிட்டேல, செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்குவேன், கடனெல்லாம் அடைச்சிட்டேன், நான் ஜீரோலேருந்து முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவர் உனக்கு பணம் கொடுத்துட்டாருன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சா? உன்னை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கினார்ல, அதுக்கு அது சரியாக போச்சு. அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் மறுபடியுமே உனக்கே எழுதி தர போகிறேன், அதுதான் அவருக்கு சரியான பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து சொல்கிறாங்க. இனியா எடுத்த முடிவு தான் ரொம்பவே சரியானது அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங்கில் நடக்க போகுது.